கரூர் சம்பவம்: சிபிஐ அதிகாரிகளிடம் ஆவணங்களை ஒப்படைத்த SIT. September 27ஆம் தேதி கரூர் வேலுச்சாமிபுரத்தில் தமிழக வெற்றிக் கழகம் தலைவர் நடிகர் விஜயின் பரப்புரை கூட்டத்தில் ஏற்பட்ட நெரிசலில் 41 பேர் உயிரிழந்த சம்பவம் தமிழக அரசியலில் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. உச்சநீதிமன்ற உத்தரவின்படி இந்த வழக்கின் விசாரணையை மத்திய புலனாய்வு அமைப்பான சிபிஐ கையேற்கிறது. இந்நிலையில் சிபிஐ அதிகாரிகள் கரூரை அடைந்து விசாரணையை தொடங்கியுள்ளனர். இது சம்பவத்தின் உண்மைகளை வெளிப்படுத்தும் முதல் அடியாக அமைந்துள்ளது. பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு நீதி கிடைக்கும் என நம்பிக்கை அளிக்கிறது. சம்பவத்தை தொடர்ந்து சென்னை உயர்நீதிமன்றம் அமைத்த சிறப்பு புலனாய்வு குழு இதுவரை சேகரித்த தகவல்கள், கோப்பு மற்றும் சாட்சி மனுக்களை சிபிஐ அதிகாரிகளிடம் ஒப்படைத்துள்ளது. கரூர் போலீஸ் நிலையத்தில் நடைபெற்ற இந்த ஒப்படைப்பு விசாரணையின் தொடக்க புள்ளியாக அமைந்தது. SITயின் அறிக்கை நிகழ்ச்சி ஏற்பாடுகள், பாதுகாப்பு தோல்விகள் மற்றும் கூட்ட நெரிசலின் காரணங்கள் குறித்து விரிவான தகவல்களை உள்ளடக்கியது. சிபிஐ இந்த ஆவணங்களை அடிப்படையாக கொண்டு சாட்சிகளை விசாரிக்கவும் கூடுதல் ஆதாரங்களை சேகரிக்கவும் தயாராகியுள்ளது. விசாரணையை தலைமை தாங்கியுள்ளவர் IPS அதிகாரி பிரவீன்குமார். அவரது குழுவில் 5 மூத்த அதிகாரிகள் அடங்குவர். இவர்கள் கரூரில் தங்கி விசாரணையை மேற்கொள்வார்கள். உச்சநீதிமன்றம் சிபிஐ விசாரணையை ஓய்வு பெற்ற நீதிபதி அஜய் ரஸ்தோகி தலைமையில் கண்காணிக்க உத்தரவிட்டுள்ளது. சிபிஐ குழு SIT கோப்புகளை பெற்றுக் கொண்டதும் உடனடியாக சாட்சிகளை அழைத்து விசாரணையை தொடங்கியுள்ளது. இந்த விசாரணை நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள், காவல்துறை மற்றும் உள்ளூர் நிர்வாகிகளின் பொறுப்புகளை ஆழமாக ஆராயும். இந்த சிபிஐ விசாரணை பாதிக்கப்பட்ட 41 குடும்பங்களுக்கு நீதியை அளிக்கும் முதல் அம்சமாக அமைந்துள்ளது. தவெக கட்சி விசாரணையை வரவேற்றாலும் அரசின் சதி என்று குற்றம் சாட்டுகிறது. சிபிஐ சம்பவத்தின் காரணங்கள், பாதுகாப்பு தோல்விகள் மற்றும் பொறுப்புகளை தெளிவுபடுத்தும். அரசு இத்தகைய சம்பவங்கள் எதிர்காலத்தில் நிகழாமல் தடுக்க வழிகாட்டும் நெறிமுறைகளை அறிமுகப்படுத்தியுள்ளது. விசாரணை முடிவுகள் வெளியானால் குற்றவாளிகளுக்கு தண்டனை கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.